ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, நீங்கள் ஆண்டவருடைய ராஜரீக ஆசாரியராயிருக்கின்றீர்கள். தியான வசனம் மீகா அதிகாரம் 5 வசனம் 2. நீயோ எப்ரதா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிகச் சிறியதாய் இருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரவேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழி மரபோ ஊழி ஊழி காலமாய் உள்ளதாகும். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். எப்ரதா எனப்பட்ட பெத்லகேமே, இஸ்ரவேலை ஆளப்போகின்றவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு வருவார் என்ற வசனத்தை இன்று தியானிக்க இருக்கின்றோம். இந்த வசனத்தை போல இறைவனுடைய ராஜரீகத்தை குறித்து தாவீது பல திருப்பாடல்களில் எழுதியிருக்கிறதை நாம் காணலாம். கடவுளே, உம்முடைய நாமம் என்றைக்கும் உள்ளது. கடவுளே, உம்முடைய பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கும். அவர் சேனைகளின் கர்த்தராவார். அவரே மகிமையின் ராஜா என்றும் திருப்பாடல்களில் எழுதப்பட்டுள்ளது. மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாய் இருக்கின்ற இயேசு கிறிஸ்து என்று வெளிப்படுத்துதல் நூலில் எழுதப்பட்டுள்ளது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக இறைவன் நமக்கு கொடுத்துள்ள பெரிதான ஆசிர்வாதத்தை குறித்தும் விவிலியம் கூறுகின்றது. இந்த பெரிதான ஆசிர்வாதத்தை குறித்து மேலும் பார்த்தோமானால், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்றும் தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான மக்களாயும் இருக்கின்றீர்கள் என்று விவிலியம் கூறுகின்றது. ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ராஜாவாக வந்தார். நீங்கள் அவரை விசுவாசிக்கும் போது அவருடைய சொந்த மக்களாக மாறுகின்றீர்கள். தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்று அழைக்கப்படுகின்றீர்கள். இது எவ்வளவு பெரிதான ஆசிர்வாதம்! பிரியமானவர்களே, நீங்கள் பரிசுத்தமாகவும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாகவும் மாறுவது எவ்வளவு சந்தோஷமான விஷயம்!
ஆகவே இயேசுவை நோக்கி பார்த்து அவரே உங்கள் மீட்பராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போது அவர் சகல அநீதிகளையும் உலகத்தின் வேண்டாத கிரியைகளையும் அகற்றி உங்களை சுத்திகரிப்பார். நீங்கள் ராஜாவால் ராஜரீகமான ஆளுமை கொண்டவராக மாற்றப்படுவீர்கள். இது எவ்வளவு சந்தோஷத்தை தரும் காரியம்! ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே துதித்து ஸ்தோத்தரித்து பெரிதான ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நீர் வாக்குத்தத்தத்தை காத்து கொள்கின்றபடியால் உமக்கு நன்றி. உம்முடைய குமாரனாகிய இயேசுவை எங்களுக்கு மெஸ்ஸியாவாகவும் ராஜாவாகவும் இந்த உலகத்திற்கு அனுப்பினபடியால் உம்மை சோஸ்தரிக்கின்றேன். உம்முடைய அன்பின் கரங்களுக்குள் என் வாழ்க்கையே முற்றிலுமாக ஒப்படைக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீரே என் ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கின்றீர். எல்லா பாவங்களிலிருந்தும் என்னை விடுவித்தருளும். என் வாழ்வில் இருக்கும் எல்லா அரண்களையும் சாபங்களையும் நொறுக்கி போடும். உம்முடைய துதிகளை மற்றவர்களிடம் பிரஸ்தாபித்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும் வண்ணம் என்னை